ஏய் ப்ரொஃபசர், எல்லாரும் முன்னால என்ன அவமானப்படுத்தி கிளாஸ் ரூமை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டல்ல?
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு. நான் உன்னை கிளாஸ் விட்டு வெளியே போக சொன்னதே உன்னை திருத்ததுக்காகத்தான், அவமானப்படுத்துறதுக்காக.
ஓ எனஃப் மேன், பாத்தியா கோல்டு பிளாட்டினம். நான் நினைச்சா உன்ன மாதிரி பத்து ப்ரொஃபசர் விலைக்கு வாங்குவேன். இன்னொரு தடவை என்ன கிளாஸ் ரூமை விட்டு வெளில அனுப்பிச்ச உன்னை ப்ரொஃபசர்னு கூட பார்க்காம கிளாஸ் ரூம்லயே கழுத்து நெரிச்சு அங்கேயே கொன்னுடுவேன்.
ராஜு சொல்றது கேளு. ராஜு,
அண்ணே சும்மா இருக்கணே. உங்களை மாதிரி பொறுமை யாரும் இருக்க முடியாது. இந்த சாக்கடை புடுவ நசுக்காம இருக்க மாட்டேன்.
ராஜு, நீ ஏன் பேச்சு கேட்கலன்னா மத்தவங்க எப்படி கேட்பாங்க? வா.
அண்ணே, ஏய் ப்ரொஃபசர் பாலு தம்பி தீ விடுவேன்.
சரி வாப்பா.
சார்
காமேன் வாப்பா. ரகுபதி,
சார் என்ன மன்னிச்சிருங்க சார்.
என்ன இதெல்லாம்? நீ செஞ்சதப்ப உணர்ந்துட்டே இல்ல, அதுவே போதும்.
ராஜு என்ன ஜென்ம விரோதியாவே பாவிக்கிறான். நான் இந்த சண்டைக்கு இதோட முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
ராஜு சின்ன வயசுல இருந்தே செல்லமா வளர்ந்துட்டான், கொஞ்சம் முங்கோப்பி. காலேஜ் முடிஞ்சதும் நீ வந்து என்ன பாரு.
சரிங்க சார், வரேன் சார்.
அண்ணே இவன் கூட ஏன் நிக்கிறீங்க?
இப்போ பழைய ரகுபதி இல்லப்பா, தன் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டான்.
நிஜமாவா?
ஆமா ராஜு, நான் மனசார சொல்றேன். நான் அவ்வளவு திமிரா நடந்துட்டும் கூட உங்க அண்ணன் கண்ணியமா நடந்துகிட்ட முறை என் கண்ணை திறந்துடுச்சு. நான் ஏன் சண்டை போடுறோங்கிறத நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
இனிமே நடந்தது மறந்து ரெண்டு பேரும் நண்பர்களா இருங்க.
ஹாய்.
இங்கயா? நான் வரேன்.
ஏய், ஒரு ஸ்மால் பேக் சாப்பிட்டு போலாம்.
ஐயோ, அண்ணனுக்கு தெரிஞ்சா திட்டுவாரு.
தெரிஞ்சாதானே? இதுக்கு முன்னால உங்க அண்ணனுக்கு தெரியாம சாப்பிட்டது இல்லையா? இதோ பார், நம்ம புது நட்பு தினமும் வளர்ந்து உறுதி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு தான் இந்த பார்ட்டி. நீ மறுக்கூடாது பிளீஸ்.
என்னப்பா இது? விரோதியா இருந்தா பயங்கர விரோதியா இருக்க, நண்பரா இருந்தா ரொம்ப இல்ல நெருங்குற.
அதுதான் என் சுபாவம். Come on.
Okay, cheers. ம், நல்ல ஸ்மெல்.
அதனாலதான் நான் எப்பவுமே ஸ்காட்ச்.
நீ சாப்பிடலாம், எனக்கு கட்டுப்படி ஆகாது. நான் எப்போ இந்தியன் தான், அதுவும் இப்ப நிறுத்திட்டேன். இது உனக்காக.
வீடு வந்துருச்சு. Thank you friends. எங்கப்பா வீட காணோம்? எங்கப்பா கூட்டிட்டு வந்திருக்க?
சொல்டா. Well done. ஏண்டா ராஸ்கல், என்னையா சாக்கடை புழுன்னு சொன்ன? ஏய், இந்த புழுவை அடிச்சு நசுக்குங்கடா.
ஏய்
ராஜு,
வேண்டாம், ரகுபதி திருந்திட்டான். அண்ணன் எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சாரு. அவன் திருந்தவே மாட்டான். அவனை
ராஜு வேண்டாம், ஆத்திரப்படாத.
அவனை கொலை பண்ணி வெட்டி புதைச்சாதான் என் ஆத்திரம் தீரும்.
ராஜு, இப்போ உன் உடம்பு இருக்கிற நிலைமையில இப்படி எல்லாம் அலட்டி கூடாது. அமைதியார் ராஜு.
அண்ணி, உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது.
நான் சொல்றது கேள.
அவனை அடிச்சே தீரணும்.
இப்படி அடம் பிடிச்சா நான் என்ன
அண்ணி, நீங்க சும்மா இருங்க.
மேடம், அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவருக்கு ரெஸ்ட் தேவை, ப்ளீஸ்.
நான் வரேன். ராஜு இது வரைக்கும் என்ன எதிர்த்து பேசினதே இல்ல. இன்னைக்கு நான் சொன்னதை கூட மதிக்காம எடுத்தெறிஞ்சு பேசிட்டான். பழி உணர்ச்சி அவன் தலைமையில ஏறி இருக்கு. வெறி பிடிச்சவன் மாதிரி பேசுறான். நீங்க அவனை மாத்தலன்னா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அந்த ரகுபதியும் அவன் ஆட்களையும் பழி வாங்காம விட மாட்டேன்.
எங்களுக்கு தெரியாம நீ அவனோட போனதே தப்புடா.
டேய், அவன் எங்கடா போக போறான்? என் உடம்பு சரியாகட்டும், அவனை அடிச்சு நொறுக்கிடுறான் ராஸ்கல்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். ம், நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ரத்தத்துக்கு ரத்தம் தான் பரிகாரம் நினைச்சதுனால்தான் இப்போ ஒரு நாட்டுல ரத்தம் ஆறே ஓடிக்கிட்டு இருக்கு. துஷ்டனை கண்டா தூரம் இருன்னு சொல்லுவாங்க. அட நீங்க என்னப்பா, அந்த அமெரிக்கா ரஷ்யாவே சமாதான ஒப்பந்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை பாரு ராஜு, நம்ம எண்ணங்க நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். By being good you never feel bad. By being bad you never feel good. அந்த பையன் திருந்துட்டான்னு நினைச்சேன், அவன் திருந்தல. ஆனா நீ என் தம்பி, நீ திருந்தி நல்லா வாழணும்னு இந்த அண்ணன் நினைக்கிறதுல என்னப்பா தப்பு?
ராஜு, நீ திருந்துடுவே எனக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த ரகுபதி திருந்தவே மாட்டான். ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். நீ ஏற்கனவே கோபக்காரன், மறுபடியும் சண்டை வரும், உன் படிப்பெல்லாம் கெட்டு போயிடும். அதனால உன்னை பெங்களூர்ல படிக்க வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
சாரிண்ணா, நான் போக மாட்டேன்.
மறுபடியும் அடம் பிடிக்கிறேன். நான் இது உன் நல்லதுக்காகத்தான் சொல்றேன். இதுல கையெழுத்து போடு. உன் அண்ணன் மேல உனக்கு உண்மையான அன்பு இருந்தா இதுல கையெழுத்து போடு. அங்கே கோ எஜுகேஷன் கிடையாது, வெறும் பசங்க கூட்டம் தான். ஒரு தாவணி கூட உள்ள வர முடியாது. பரவாயில்லையே? சிரிச்சா அழகா இருப்ப, ஆனா சிரிக்க மாட்டேங்கிறேன்.
ராஜு, இது ஃபைனல் இயர், படிச்சு பாஸ் பண்ணிட்டு வரணுங்கிற உறுதியோட போ.
உறுதி இல்ல நீ சபதத்தோட போறேன். நான் படிச்சு பாஸ் பண்ணாதான் உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் சொன்னதுக்கு அப்புறம் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
என்னமாப்பா, போற ஊரு பெங்களூரு, அங்க ரொம்ப குளிரு. வெளியில சொட்டு போடுறதோட நிறுத்திக்க, உள்ளேயும் போட்டுறாத.
அதெல்லாம் தான் விட்டுட்டேன் மாமா. ஆமா அண்ணங்க
இப்பதான் போன் பண்ணாரு. பிரின்சிபல் டிசில கையெழுத்து போட்டது வரேனாரு. உன்னை ரெடியா இருக்க சொன்னாரு.
ம்
சார் போஸ்ட்
ராஜு,
வரேன் சார்.
ஊரை விட்டு ஓடி போறியாடா கோழப்பயல. என் ஞாபகார்த்தமா உன் அழகான அண்ணி வரைஞ்ச உன் அன்பான அண்ணனோட ஓவியத்தையும் எடுத்துக்கிட்டு போ. ரகுபதி.
ரகுபதி யாரு கோழை?
ராஜு,
ராஜு,
சுமர்
ராஜு என்ன பண்ற நீ? அப்பா,
நாம அடிச்ச அடியில பைய ஊரை விட்டே ஓடிருப்பான்.
ரகுபதி, ஓடுற அளவுக்கு பயந்தவன் நடந்த ராஜு பொறுக்கி ராஸ்கல்.